How long are you waiting? நான் திருப்பி சொல்றேன், எவ்வளவு காலமாய் காத்திருக்கிறாய்? பாஸ்டர், அப்பா நான் கல்யாணம் ஆகணும்னு காத்திருக்கிறேன், குழந்தை பிறக்கணும்னு காத்திருக்கிறேன், எனக்கு ஒரு உயர்வு வரணும்னு காத்திருக்கிறேன், என் பிள்ளை மாறணும்னு காத்திருக்கிறேன், என் கணவனும் என் மனைவி மாறணும், என் வேலை மாறணும்னு காத்திருக்கேன். இப்படி என் வாழ்க்கையில ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறேன். ஆனா பாஸ்டர், காத்திருக்கிற ஒழிய இது நடக்கிற மாதிரியே இல்லை. நான் எவ்வளோ அர்ஜென்ட்ல இருக்கிறேன், எவ்வளோ அர்ஜென்சியில் இருக்கிறேன்னு கர்த்தர் புரிந்து கொள்ற மாதிரி இல்லை. காத்திருக்கிறேன், ஜெபிக்கிறேன், காத்திருக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனா நடக்கிற மாதிரியே தெரியல என்று சொன்னீங்கன்னா தேவ பிள்ளைகளை, நம்ம தனியா இல்லை. வேதத்தில் நம்ம வாசிக்கிற எல்லா பெரிய விசுவாச வல்லவர்களும் காத்திருந்தார்கள். காத்திருக்கும் போது மகிமையான காரியங்களை பெற்றுக்கொண்டார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ பிள்ளை, இன்றைக்கு ஒருவேளை நீ காத்து கொண்டிருந்தனா கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். நீ தனியா இல்லை, கர்த்தர் உன்னை காக்க வைக்கல, ஆனா அவர் மகிமை விளங்கும்படியாக இந்த காரியங்களை கர்த்தர் நேர்த்தியாக செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா.